நம்மளும் அதேக காரியத்துக்காக எத்தனையோ வருஷங்களா ஜெபிச்சிருப்போம், எத்தனையோ மாதங்களா ஜெபிச்சிருப்போம், எத்தனையோ நாட்களா சில காரியத்திற்காக, சில பிரச்சனைகளுக்காக, சில போராட்டங்களுக்காக எத்தனையோ மாதங்களா எத்தனையோ வருஷங்களா நம்ம ஜெபிச்சிருப்போம். ஆனால் பதிலே அதற்கு வந்திருக்கிறாது. ஆனால் இன்னைக்கு அவர் உங்கள் செபத்தை கேட்டு, உன் கண்ணீரை பார்த்து, உன் போராட்டத்தை பார்த்து, உன் அழுகையை பார்த்து அவர் செங்கோலை உனக்கு நேராய் நீட்டுகிற நேரம் இது. செங்கோலை உனக்கு நேராய் நீட்டுகிறார். உனக்கு என்ன வேண்டும் கேள், உனக்கு என்ன வேண்டும் சொல்லுன்னு சொல்லி அவர் செங்கோலை உனக்கு நேராய் நீட்டுகிறார். எஸ்தர் ராஜாத்திக்கு நேரா ஒரு ராஜா செங்கோலை நீட்டுகினாரு. ஆனா உனக்கு முன்பதாக என் கர்த்தர் நீட்டுகிறாரு. செங்கோலை உனக்கு நேராய் நீட்டுகிறார். அவர் யூத ராஜ சிங்கம், அவர் சேனைகளின் கர்த்தர், அவர் உன்னை நேசிக்கிற கர்த்தர், உனக்காக மரித்த கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறாரு, உனக்கு என்ன வேண்டும் கேள்னு சொல்லி. இந்த வேளையில் அவரை பார்த்து சொல்லுங்க, ஏசப்பா எத்தனையோ காரியத்துக்காக நான் செபிச்சேன் ஆண்டவரே, அதுக்கு பதிலே வரல. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அதற்கு பதிலை இன்னைக்கு நான் தரப்போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு அவர் வாக்கு கொடுக்கிறார். அவர் வாக்கு மாறாத தேவன், அவர் வாக்கு மாறாத தேவன். அவர் சொன்னதை செய்கிற வரைக்கும் அவர் நிறைவேற்றுகிற தேவன். அவர் நிறைவேற்றாமல் போகவே போக மாட்டார். ஹல்லேலூயா.